இது நல்லா இருக்கே, இதை எடுப்போமா?
இந்த சாக்லேட் நல்லா இருக்கு, எடுக்கலான்னு பார்த்தா இந்த சாந்தி ஒத்துக்க மாட்றா.
ஏய் சின்ன பொண்ணு, என்ன இருமலா? இரு, இந்த விக்ஸ் எடுத்து கொடுக்கட்டுமா? இல்ல இல்ல, ரொம்ப தீவிரமா ரெண்டு பேரும் பொருள் தேடிட்டு இருந்தீங்களா, அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன் முதல்ல, உங்களுக்கு கேட்கல, அதான் இருமுனேன். என்ன ஃபிளாக் வாங்கிட்டீங்களா? உங்களுக்கு நாங்க எங்களுக்கு வாங்கிட்டோம். உங்களுக்கு வாங்கிக்கிட்டீங்களா? எங்களுக்கு வாங்கலையா? நீங்க தான் வெளியிலேயே சொன்னீங்கல்ல, நாங்க எங்களுக்கு வாங்கிக்கிறோம், நீங்க உங்களுக்கு வாங்கிக்கோங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு. அதனாலதான் நாங்க வந்து எங்களுக்கு மட்டும் வாங்கிக்கிட்டோம். கடையில எங்கேயுமே ஃபிளாக் கிடையாது, நாங்க நல்லா தேடி பார்த்துட்டோம். உங்களுக்கு மட்டும் எங்கிருந்து கிடைச்சது? நீங்க உண்மையா சொல்லு, ஃபிளாகையா தேடுனீங்க ரெண்டு பேரும்? நாங்க எல்லாம் கேட்டுட்டோம் சாந்தி, நீங்க ரெண்டு பேரும் எதை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னு. ஏ மோனிகா, என்ன நாங்க பேசுறது எதுவுமே தெரியாத மாதிரி அங்க நின்னுட்டு அந்த செல்ஃபியே பார்த்துட்டு இருக்கியே ஏன்? ஏ மோனிகா, உன்னையே தான் கூப்பிடுறேன். இந்த 150 ரூபா சாக்லேட் நீ எத்தனை தடவை உத்து உத்து பார்த்தாலும் யாரும் வாங்கி தர போறது இல்ல, நான் சொல்றதை கேளு.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு இப்போ கத்திக்கிட்டு இருக்க?
அவ என்ன சொல்லிட்டு இருந்தாலே உனக்கு கேட்கல தானே மோனி?
ஃப்ளாக் வாங்கிட்டீங்களா இல்லையா?
எங்களுக்கு வாங்கிட்டோம், உங்களுக்கு நீங்க முதல்ல வாங்கிக்கிட்டீங்களா? நாங்க வாங்கல. அப்புறம் போச்சு போச்சு, நாளைக்கு மேம் உங்க ரெண்டு பேரையும் ஸ்கூல் கேட்டை விட்டு வெளில போங்கன்னு சொல்ல போறாங்க. போச்சு போச்சு, ஃபிளாக் இல்லாம உள்ளே விட மாட்டாங்க தெரியும்ல. ஐயோ, நான் வேற இந்த மோனியோட சேர்ந்துக்கிட்டு சாக்லேட் சாக்லேட்டுன்னு தேடிட்டு இருந்தேன், வாங்க வந்ததே மறந்துட்டு. ஐயோ, ஃபிளாகே இல்லை இந்த கடையில. எதுக்கு அழுற நீ? அழாத சாந்தி, அழாத, உங்களுக்கும் சேர்த்து நாங்களும் வாங்கிட்டோம். இங்க காட்டு, அழாத, முதல்ல வெளில போலாம் வாங்க. இல்ல நீங்க ஃபிளாக் வாங்கல, பொய் சொல்றீங்க அதானே? ஏ அதெல்லாம் இல்ல, வாங்கியாச்சு, வெளியில வா முதல்ல. வாங்க முதல்ல வெளியில போவோம். ரொம்ப நேரம் கடைக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தா சும்மா ஏசி காத்துக்கு இருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் கடை ஓனர் வந்து திட்ட போறாரு. நாங்க பொருள்லாம் வாங்கிட்டோம், இதுக்கப்புறமும் நம்ம இங்க இருந்தோம்னா திட்ட போறாங்க. வா, நீ இவ வேற அழுதுட்டு இருக்கா, அவர் வந்துட்டு எப்ப வந்து என்ன சொல்லி திட்ட போறாரோ. ஏ சாந்தி அழாத, கேமரா இருக்குப்ல, அங்க பாரு, நீ அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் கடை ஓனர் வந்துட போறாரு. நம்ம வெளில போலாம் வா. வெளியில வந்தா காட்டுவீங்களா? எங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டீங்க தானே? சத்தியமா தானே? சத்தியமா உனக்கும் சேர்த்து வாங்கிட்டோம்ல, உனக்கும் சரி மோனிக்கும் சரி எல்லாருக்குமே சேர்த்து வாங்கியாச்சு. வெளில வா முதல்ல. அழுகி நிப்பாட்டு சாந்தி, வாங்க வெளியில போலாம். ஏ சின்ன பொண்ணு, காமி சின்ன பொண்ணு, உன் கையிலயும் எதுவும் இல்லை, பொய் சொன்னியா? வாங்கலையா எங்களுக்கு? பொய் தானே சொன்ன, சொல்லு, இல்லைன்னா நான் திருப்பி அழுதுருவேன். அப்படிலாம் இல்லை, ஏன்ட்ட இல்லை, அதான் ஆகாஷ் இருக்கான்ல, அவன் பேகுக்குள்ள இருக்கு, இரு நான் எடுத்து காமிக்கிறேன். டக்குன்னு காட்டு, எனக்கு ஒரே பயமா இருக்கு, நாளைக்கு என்னைய ஸ்கூலுக்குள்ள விடாம போயிட போறாங்க. அழுகியா வருது.
ஏய், இரு, அழுதுறாத, திருப்பி ஆரம்பிச்சிடாத, இரு நான் எடுக்கிறேன். ஆகாஷ் இங்க வா, எடுத்துக்கோ சின்ன பொண்ணு, இந்த பேக்குள்ளதான் இருக்கு. இரு அப்படி இரு, நான் எடுக்கிறேன். இங்க வா, வந்து பாரு வா. இதுதான் அந்த ஃபிளாக், நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஏய் சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு. எனக்கு தெரியும். ஏய் உண்மையிலே இந்த டிசைனும் புதுசா இருக்கு, நான் எங்கேயுமே பார்த்ததுல, நல்லா இருக்கே. எப்ப சொன்னீங்களே அந்த கடைக்காரர் தான் எங்களுக்கு நாங்க சின்ன பசங்களா இருக்கோம்னு சொல்லி கூப்பிட்டு அவரே டிஸ்கவுண்ட் ரேட்ல கொடுத்துட்டாரு. பாத்தியா, பரவாயில்ல தானே, 4 பேட்ச் 50 ரூபா.
ஆமாம் பரவாயில்ல, இந்த குவாலிட்டியில் இந்த விலைக்கு கிடைக்கும்னா கிடைக்காது. பரவாயில்லை, நான் ஏதோ நீங்கள் ஏமாந்துருப்பீங்கன்னு நினச்சேன்.
சின்ன பொண்ணா கொக்கா, என்னையெல்லாம் ஏமாத்த முடியுமா? வாங்கி பாரு. ஏய் சூப்பரா இருக்கு. எனக்கு இது குத்துனா அழகா இருக்கும். ஆமா குத்துனா அழகா இருக்கும். மோனி நீனும் வாங்கி பாரு.
சூப்பராக இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு இது.
சின்ன பொண்ணு, நான் உன்னை திட்டிட்டேன்னு மனசுல எதுவும் வச்சுக்காத. ஒரு கோபத்துல தான் நான் உன்னைய திட்டிட்டேன். ஆனா இருந்தாலும் நீ அதை மனசுல வச்சுக்காம எங்களுக்கும் சேர்த்து வாங்கியிருக்க பாத்தியா? நீ கிரேட் தான் சின்ன பொண்ணு. இப்ப ஏன் நடுவுல புகழ்ற? அதான் உனக்கு தேவையான பேட்ச் வந்துருச்சுல, அப்புறம் என்ன?
இந்தாங்க, பத்திரமா உள்ளே வச்சிருங்க இதை.
ரைட்டு, வச்சிடறேன், நான் வச்சிடறேன்.
என்ன சாந்தி திடீர்னு முகம் மாறிடுச்சு?
எல்லாம் ஒன்னாலதான்.
ஆரம்பிச்சிட்டாடா. என்னாலயா? நான் என்ன பண்ணேன்?
நீ மட்டும் அந்த 150 ரூபா சாக்லேட் அது எனக்கு ஆசை கட்டாம இருந்திருந்தேன்னா நான் இவங்களோட சேர்ந்து போயிட்டு அந்த பிளாகையா தேடி இருந்திருப்பேன். ஜஸ்ட் மிஸ், ஏதோ நம்ம நேரத்துக்கு 4 பிளாக் இருந்துச்சு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், நாளைக்கு எல்லாரும் வெளில நின்றுருப்போம். எல்லாம் ஒன்னாலதான். இப்ப இங்க இருந்தா நம்ம இன்னும் 4 கடைக்காவது போயிட்டு வந்திருக்கலாம், நேரமாவது மிஞ்சி இருந்திருக்கும். ஏதோ நம்ம நேரம் இங்கேயே முடிஞ்சிருச்சு. கிடைச்சிருச்சு பிளாக். கிடைக்கலன்னு இன்னும் 4 கடைக்கு ஏறி வாங்கியிருந்திருப்போம், பார்க்கு போயிருந்திருக்க முடியாது. இவ்வளவு ஒன்னால நட்டமா இருந்திருக்கும் மோனி.
நானா? ஐயோ, ஒரு 150 ரூபா சாக்லேட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அதை பற்றி பேசுனதுல இவ்வளோ இது பேசுறியா நீ?
5 நிமிஷமாவது அரை மணி நேரமாவது. இங்க பாரு, பிளாகே எவ்வளவு அருமையா வாங்கியிருக்காங்க. அப்ப அவங்க பார்த்திருக்க பார்க்கும் அருமையா தானே இருக்கும். இங்கேயே பிளாக் பிளாக்னு நம்ம இதுலயே நேரத்தை ஓட்டி இருந்தோம்னா அந்த பார்க்குக்கு எப்படி போயிட்டு வந்திருப்போம். இன்னொரு தடவை இங்க இவ்வளவு தூரம் நம்ம வருவோமா, இல்ல நம்ம வீட்டுலதான் விடுவாங்களா? கொஞ்சமாச்சும் உனக்கு வந்து யோசனை இருக்கா மோனி? 150 ரூபா சாக்லேட்டா? 150 ரூபா சாக்லேட்டு.
கத்தாத, இப்போ எதுக்கு இப்படி கத்துற?
உன்னை கத்தா வச்சு நீ கொஞ்சம் சொல்றியா?
சாக்லேட்டு பேசும்போது கொஞ்ச நேரம் தானே, இப்போ எதுக்கு கோவப்படுற?
ஐயோ சாந்தி, ஒண்ணு எப்ப பார்த்தாலும் கத்து, இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் அள்ளு. இப்ப எதுக்கு அவளை வந்துட்டு இப்ப திட்டிட்டு இருக்க? அதான் முடிஞ்சிருச்சுல. நீ சும்மா இரு ஆகாஷ், உனக்கு நடந்தது என்னன்னு தெரியாது. இவளால தான் எனக்கு வந்துட்டு ஐயோ எனக்கு ஒரே அப்படியே ஏதாவது ஒரு பொருளை போட்டு உடைக்கிற போல இருக்கு. கோவம் கோவமா வருது மோனி, ஒன்னாலதான் எல்லாம்.
ஏய் இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? அதான் ஃப்ளாக் வாங்கியாச்சுல, அதான் இந்த பார்க்குக்கும் கிளம்பிட்டோம், அப்புறம் எதுக்கு நீ இப்போ இவ்வளோ ஹைப்பராகி கத்திக்கிட்டு இருக்க?
விடு விடு மோனி, இன்னைக்கு கண்டென்ட் நீ தான், கொஞ்ச நேரம் வாங்கிக்க, அப்புறம் அவளே கூலாயிருவா. ஐயோ கோவமா வருதே, எதையா போட்டு உடைக்கணும்னு தோணுதே. ஐயோ Calm down, calm down, calm down. அவ்வளோதான், கூல் ஆயிட்டா. மோனி, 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 ஒரு கோவத்துல நான் உன்னை திட்டிட்டேன் மோனி, எதையும் மனசுல நினைச்சுக்காத என்ன. அங்க பாரு, அவ பே அரைஞ்ச மாதிரி நிக்கிறா நீ திட்டின திட்டல. மோனி, மோனி.
ஆ, என்ன கூப்பிட்டியா?
நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா?
ஆ, தெளிவாவே புரிஞ்சுது.
சரி அப்படின்னா
ஏஹே, ஏஹே, ஏஹே.
நல்லா சிரி மோனி. அழகா இருக்கா இப்பதான். கவலைப்படாத மோனி, நம்ம தான் சாக்லேட் ஃபேக்டரி போறோம்ல, அங்க உனக்கு இஷ்டப்பட்ட சாக்லேட்டை சாப்பிடு. 150 ரூபா சாக்லேட் என்ன, இதோட நல்ல சாக்லேட்டே அங்க இருக்கும். ஆமா ஆமா, இப்ப நம்ம பார்க் போவோமா? ஐயா ஜாலி, நம்ம பார்க் போக போறோம்.
நடந்து போற தூரமா சின்ன பொண்ணு ஆகாஷ்?
ஆமா, நடந்து போற தூரம் தான், நடந்தே போயிடலாங்க. சூப்பரா இருக்கும் தெரியுமா அந்த பார்க்கு. நாங்க நல்லா பார்த்து சுத்தி பார்த்துட்டு தான் வந்துட்டு இங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் முன்னாடி. அப்படியா? ஆமா, சூப்பரா நல்ல பிரம்மாண்டமா புத்தம் புதிய பார்க்கு. ஐயோ, இவங்க இப்படி ஹைப் ஏத்துறத பார்த்தா எனக்கு உடனே பார்க்கணும் போல இருக்கு அந்த பார்க்கு. போலாம் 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 போலாம், ப்ளீஸ் போலாம் போலாம் போலாம், வெயிட் வெயிட். ஐயோ ஜாலி, நம்ம பார்க்.